வணக்கம். திமுகவோட ஆட்சியை சமூக நீதி ஆட்சி அப்படின்னு சுய தம்பட்டம் அடிச்சு கொள்றாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஆனால் சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறது மீண்டும் ஒரு முறை நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்த மூன்றாண்டுகள் ஆட்சி காலத்தில் எண்ணற்ற சாதிய வன்முறைகள், சாதிய மோதல்கள், ஆணவ படுகொலைகள் அரங்கேற்றம் செய்யப்படுது. அதில் சாதிய மோதல்களும் சாதிய பிணக்குகளும் வர்றப்ப திமுக ஒரு நிலைப்பாட்டை வைக்காது எப்போதும் போல வாய்முடி மௌனியாக இருந்து கொள்கிறது. காரணம் என்னன்னா, ரெண்டு தரப்போட வாக்கு முக்கியம். யாராவது ஒரு தரப்பை நம்ம எதிர்த்து பேசிட்டோம்னா நம்மளோட வாக்கு போயிடும் அப்படின்னு நினைக்குது. அதன் விளைவாக வேங்கவயலா இருக்கட்டும், சிவகங்கை மாவட்டம் கண்ணதவியா இருக்கட்டும், இல்லை திருவண்ணாமலை மாவட்டம் தென்முடியூராக இருக்கட்டும், இல்லை வந்து மேல்பாதியாக இருக்கட்டும், மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விவகாரமாக இருக்கட்டும், இப்படி எல்லா சம்பவங்களையும் அடித்து கொண்டே போகலாம். அண்மையில் சேலம் தீவெட்டிப்பட்டி வரைக்கும் இந்த சம்பவங்களெல்லாம் திமுக வந்து தீர்க்கமாக திடமாக ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலை. அவங்க தடாலடியாக அதிரடியாக ஒரு நடவடிக்கையை செய்யலை. ஏன்னா அந்த இடத்துல நீதியை நிலைநாட்ட போனாங்கன்னா ஒரு சாராரோட வாக்கு பறிபோங்கிற அச்சம், பயம். அதன் விளைவாக திமுக அந்த விவாதத்தை வந்து கிணத்துல போட்ட கல்லு போல அதை தள்ளி போட்டுட்டு தப்பிச்சு கொள்ளுது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழக சட்டசபையில் ஒரு அரிய பெரிய கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட அலுவலகம் வந்து நெல்லையில சாதி வெறியர்களால் தாக்கப்படுது. ஏன்னா அவங்க சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு வச்சதால அந்த அலுவலகம் வந்து தாக்குதலுக்கு உள்ளாகுது. இந்த விவாதம் முடித்து சட்டசபையில விவாதம் நடக்குது. விவாதத்தின் போது ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டும்ங்கிற கோரிக்கை வைக்கப்படுது. அப்ப ஐயா ஸ்டாலின் சொன்ன பதில் தான் நமக்கு வியப்ப தருது. அதாவது ஏற்கனவே சட்டங்கள் இருக்கிறப்ப ஆணவ கொலைக்குன்னு தனி சட்டம் தேவையில்லை என்று சட்டம் இயற்ற முடியாது என மறுப்பு தெரிவித்திருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின். சாதாரண ஸ்டாலின் இல்லை, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எவ்வளவு பெரிய அபத்தம் பாருங்க. பிகேன்ஸ்ல வந்து ஒரு விவாதம். அந்த விவாதத்தில் என்னோடு பங்கேற்றவர் வந்து திமுகவை சேர்ந்த காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் அவர்கள். அவர்கிட்ட நான் விவாதத்தின் போது ஆணவ கொலைக்கு ஏன் தனிச்சட்டம் ஏற்ற மறுக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறப்ப அவர் சொன்னாரு, ஏற்கனவே கொலைனாலே தப்பு தானே, கொலைனாலே குற்றம் தானே அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. அப்ப ஆணவ கொலைக்குன்னு தனியா எதுக்கு சட்டம் வேணும் அப்படின்னு கேட்டார். என்ன புரிதல் இருக்காரு பாருங்க இவரெல்லாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் இருந்தேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு இதை பற்றிய புரிதல் இல்லையே அப்படின்னு நினைச்சேன். கடைசியா பார்த்தா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கு ஆணவ கொலை குறித்தான புரிதல் இல்லை. புரிதல் இல்லையா, இல்லை வந்து சட்டம் இயற்ற மனம் இல்லையாங்கிற இன்னொரு கேள்வியும் வைக்கப்படுது. ஏன்னா பல விவாதங்கள்ல சாதிய சிக்கல்கள்ல எப்போதும் இரட்டை நிலைப்பாட்டு எடுக்கக்கூடிய திமுக இந்த விவகாரத்திலையும் இந்த விவகாரத்திலையும் நம்ம ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றினா நம்மளோட வாக்கு வங்கியில வந்து அடி விழுமோ, ஒரு சறுக்க விழுமோ அப்படின்னு பயப்படுறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா ஏற்கனவே சட்டங்கள் இருக்குங்கிறார். ஏற்கனவே சட்டங்கள் இருக்கிறப்பதான் 1976ல கொத்தடிமைத்தனம் தவறுன்னு குற்றம்னு சட்டம் இருக்கப்பதான் கொத்தடிமை ஒழிப்பு சட்டம் 1976ல இயற்றப்பட்டிருக்கு. குழந்தை தொழிலாளரை பயன்படுத்துற சட்டம் வந்து குற்றம் சொல்றப்பதான் 1986ல அந்த சட்டம் கொண்டு வரப்படுது. அதே போல இந்த பாலியல் வன்கொடுமை, குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக சட்டம் இருக்கிறப்பதான் அதுக்குன்னு தனியா போஸ்கோ அப்படின்னு ஒரு காவல், தடுப்பு காவல் கொண்டு வரப்படுது. இப்படி எல்லாமே கொண்டு வரப்படுது. குண்டர் சட்டம் எது கொண்டு வரப்பட்டுச்சு? தடுப்பு காவல். தேசிய பாதுகாப்பு சட்டம் எதுக்கு இருக்கு? அப்ப தடுப்பு காவலும் தனி சட்டங்களும் இங்க பல சிக்கல்களுக்கு இருக்கு. அதே போல ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும்ங்கிறது நெடுநாளைய பன்னெடுங்காலமாக வைக்கப்படக்கூடிய ஒரு கோரிக்கை. பன்னெடுங்காலமாக naam tamilar கட்சி அதை முன்வைக்கிறோம், vck தொடர்ச்சியா முன்வைக்கிறாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்க, திராவிட கழகம் சொல்லுது. இன்னும் சொல்ல போனா கடந்த காலத்துல 2019 இந்த காலகட்டத்துல அம்மையார் kanimozhi இந்த ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டும்ங்கிற கோரிக்கையை பாராளுமன்றத்திலே வச்சிருக்காங்க. இந்த ஆணவ கொலையை பொறுத்த வரைக்கும் இது வந்து சட்ட ஒழுங்கு இது தொடர்பான சிக்கல்ங்கிறதுனால மாநில அரசும் சட்டம் ஏற்றலாம், மத்திய அரசும் சட்டம் ஏற்றலாம். இப்ப மத்திய அரசு ஏற்ற மறுக்குது, ஏற்ற மாட்டாங்க. ஏன் அப்படின்னா தெரியும், பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் சாதி மதத்தை அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. சாதி மதங்கிறது பாஜகவுக்கு ரெண்டு கண்கள் போல. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசுங்கிறது சமூக நீதி அரசு, சமத்துவம் பேணக்கூடிய அரசு, ஒற்றுமையை வலியுறுத்தக்கூடிய அரசு, அநீதிக்கு எதிராக நிற்கக்கூடிய அரசு, சாதியை வன்மையாக எதிர்க்கக்கூடிய அரசு, இவ்வாறாக சொல்லப்படக்கூடிய அரசு. அப்ப அந்த அரசு ஏன் ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்ற மறுக்கிறது? ராஜஸ்தான்ல வந்து ராஜஸ்தான் மாநிலம் இருக்கு, ராஜஸ்தான்ல வந்து சமூக நீதி அப்படிலாம் பேசல. ஆனா ராஜஸ்தான்ல ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அப்ப ராஜஸ்தான்ல ஏற்றப்ப tamilnadu அரசால முடியாதா? ஏன் ஏற்ற மறுக்கிறாங்க? இப்ப என்னன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய வன்கொடுமை தடுப்பு சட்டம் போன்றவை போதும் அப்படின்னு வாதத்தை வைக்கலாம். இப்ப ஒரு ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து பிற்படுத்தப்பட்டவங்களா இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து ஒடுக்கப்பட்டவங்களா இருக்காங்க. இதை ஒடுக்கப்பட்டவங்க தாக்கப்பட்டா, கொலை செய்யப்பட்டா வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்தும். ஆனா பிற்படுத்தப்பட்டவங்க தாக்கப்பட்டா வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்தாது. உதாரணத்துக்கு இந்த சங்கர் கௌசல்யா விவகாரத்துல சங்கர் கொலை செய்யப்பட்டதால அதுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்தும். ஆனா கௌசல்யா கொலை செய்யப்பட்டிருந்தா அதுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்தாது.
ஏன்னா பாதிக்கப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவராகவும் பாதிப்புக்கு உள்ள ஆக்கினவர் பிற்படுத்தப்பட்டவராகவும் இருக்கணும். இருந்தாதான் வன்கொடுமை சட்டம் பொருந்தும். இன்னும் சொல்ல போனா இப்ப ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்ல அண்மையில நெல்லை நடந்துச்சு. அருந்ததி சமூகத்துக்கும் பள்ள சமூகத்துக்கும் இடையான அந்த மோதல் வந்து ஆணவ கொலையா மாறுது. மோதல் கூட சமூக மோதல் கூட சொல்ல முடியாது, ஒரு ஆணவ கொலை. ரெண்டு சமூகங்களுமே ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் பட்டியல் பிரிவுலாம் வருது. இப்ப இந்த வாரத்துல இதுக்கு வன்கொடுமை தடைச்சட்டம் பொருந்துமானா பொருந்தாது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து பட்டியல் பிரிவுல வர்றாங்க. அப்ப அதுக்கு ஆணவ கொலை சாதியின் பெயரால, மதத்தின் பெயரால, இல்ல பணக்கார ஏழைங்கிற அந்த வர்க்கத்து வேறுபாடால எதுவாக நடந்தாலும் ஏற்புடையது அல்ல. அப்ப இந்த ஆணவ கொலைகளுக்கு சாதி, மதம், வர்க்கம் இந்த பல்வேறு காரணிகள் அடிப்படையில, அப்புறம் ஆணாதிக்கம்ங்கிற காரணிகள் அடிப்படையில நடத்தப்படக்கூடிய இந்த ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும்ங்கிறதான் சரியான கோரிக்கை. அப்படி தனிச்சட்டம் இயற்றினாதான் இந்த வழக்குகள் வந்து கவனம் வரும், முக்கியத்துவம் கொடுக்கப்படும், அதற்கான விதிகள் உருவாக்கப்படும், நிதி ஒதுக்கீடு செய்யப்படும், கட்டமைப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம கோரிக்கை வைக்கிறோம், ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்றுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறோம். ஆனா தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசு, சாதியத்துக்கு எதிராக நிற்கக்கூடியதாக சொல்லக்கூடிய அரசு, சமத்துவத்தை பேணக்கூடியதாக சொல்ற அரசு, சமூக நீதியை நாள்தோறும் நாங்க போற்றி காப்பாற்றணும்னு சொல்ற அரசு ஆணவ கொலைகளுக்கு சட்டத்தை இயற்ற முடியாது என்று திட்டவட்டமாக மறுக்கிறது. இது எவ்வளவு பெரிய பச்சை அயோக்கியத்தனம். அப்ப உனக்கு சாதியத்தோட அந்த கோரமோ ஆணவ கொலையோட ஆபத்தோ எதை பற்றியும் உனக்கு கவலை இல்லையே. இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பட்ட பகல்ல சாதி ஆணவ கொலை நடக்குது, tamilnadu முழுக்க நடக்குது, பெத்த மகளை எரிச்சு கொல்றான், எல்லாமே நடக்குது. ஆனா இதுக்கு ஒரு ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றுக்கன்னு தொடர்ச்சியா கோரிக்கை, தொடர்ச்சியா. எவிடன்ஸ் கதிர் அவர்கள் வந்து 27 பக்கம் கொண்ட அறிக்கையை அந்த சட்டம் எவ்வாறு இயற்றப்படலாம்னு பல்வேறு மாநிலங்கள்ல பல்வேறு சட்ட நிபுணர்களோட ஆலோசிச்சு ஒரு அறிக்கை, ஒரு பரிந்துரை எல்லாம் தயார் பண்ணி அதை முதலமைச்சர் ஸ்டாலின் ஒப்படைச்சு பல ஆண்டுகள் ஆகுது, 2-3 ஆண்டாயிடுச்சு. அப்படி தாக்கல் பண்ண பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த அறிக்கையை வந்து எவிடன்ஸ் கதிர் கொடுத்தப்ப ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க, நான் கட்டாயம் வந்து ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றுவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. ஆனா இப்ப ஏற்ற மறுக்கிறார், ஏற்ற மறுக்கிறார். ஆனா இவர் சொல்றாரு நாங்க சமூக நீதியை பேணுறோம் அப்படின்னு. எவ்வளவு பெரிய கேவலங்கட்ட செய்தி. இதை ஊடகங்கள் பேசணும்ல. ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் அவசியமா அவசியம் இல்லையா ஊடகங்கள் பேசணும். ஆணவ கொலைக்கு சட்டம் இயற்ற மறுப்பது வந்து மோசடித்தனம், சாதிய ஆணவ போக்கு அப்படின்னு திமுக அரசு கண்டிக்கணும். யாரும் கண்டிக்கலையே.
சாதிய இந்த கொலைகளை, சாதிய ஆணவ கொலைகளை, அந்த சாதிங்கிறதும் தமிழ் கிடையாது, ஆணவங்கிறதும் தமிழ் கிடையாது, நான் குடி பெருமை கொலை அல்லது குடி திமிர் கொலை என்று சொல்லுவேன் அப்படின்னு எங்கேயோ ஒரு இடத்துல அண்ணன் seeman அவர்கள் பதிவு பண்ணதுக்கு ஆணவ கொலையை நாம் தமிழர் கட்சி ஆதரிப்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கிய இவர்கள் இன்னைக்கு ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்ற முடியாது என்று மறுக்கிற திமுக அரசுக்கு எதிராக குறைந்தபட்சமாக ஒரு கண்டனத்தை கூட தெரிவிக்க ஏன் தயங்குறாங்க? ஒரு பக்கம் சாதி ஆணவ கொலையா, அது தனிச்சட்டம் இயற்ற முடியாது மறுக்குதான். இன்னொரு பக்கம் என்னன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ளுங்கன்னு நாம் சொல்றோம். அதை வந்து பல மாநிலங்கள் செய்றாங்க. பீகார்ல வந்து செஞ்சாங்க முதன்மையா, அதுக்கு பிறகு தெலுங்கானா வரைக்கும் ஆந்திரா வரைக்கும் பல மாநிலங்கள் செஞ்சு கொண்டிருக்காங்க. பீகார்ல வந்து 65 விழுக்காடு இடஒதுக்கீடு வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து 65 விழுக்காடு வரைக்கும் இடஒதுக்கீடு தர்றோம்னு பீகாரை ஆண்ட நிதிஷ்குமார் அரசு முன்மொழிந்த அந்த அரசாணைகளை பீகாரில் இருக்கக்கூடிய பாட்னா நீதிமன்றம் வந்து ரத்து பண்ணியிருக்கு. அதை முன்னுதாரணமா ஐயா ஸ்டாலின் காட்டுறாங்க. அங்க பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அங்க வந்து இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, அதை நீதிமன்றம் ரத்து பண்ணிடுச்சு அப்படிங்கிறது. ஆனா உண்மை நிலை என்னன்னா, இங்க வந்து இடஒதுக்கீட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் உச்ச வரம்புன்னு இருக்கு. அதிகபட்சமாக 50 விழுக்காடு வரைக்கும் தரலாம். அதுல tamilnadu விதிவிலக்கு. ஏன்னா tamilnadu வந்து 69 விழுக்காடு வரைக்கும் இடஒதுக்கீட்டை வாங்கி அதுக்கு வந்து சட்ட பாதுகாப்பை பெற்றிருக்கு. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டு மீது கை வைக்க முடியாது. அப்ப இந்தியாவிலே அதிகப்படியாக இடஒதுக்கீட்டை கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் tamilnadu, 69 விழுக்காடு. ஆனா இந்தியாவோட மற்ற மாநிலங்கள்ல அதிகபட்சமாக 50 விழுக்காடு வரைக்கும் தான் தரலாம். ஆனா அந்த 50 விழுக்காடுங்கிற உச்ச வரம்பை நிதிஷ்குமார் தாண்டியதன் விளைவாகத்தான் அங்க இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்ட ஒழிய சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டதால இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து 50 விழுக்காட்டுக்குள்ள எல்லாருக்கும் வகுப்பாரி பிரதித்துவம் எனப்படக்கூடிய இந்த இடஒதுக்கீடு கொடுத்திருந்தாருன்னா அங்க பாட்னா நீதிமன்றம் ரத்து செய்திருக்காது. அப்ப ஐயா ஸ்டாலின் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததால அங்க வந்து பாட்னா நீதிமன்றம் ரத்து பண்ணிச்சுன்னு சொன்னது, சட்டமன்றத்தை சொன்னது பச்சை பொய் என்பது நிரூபணமாகியிருக்கிறது. இப்ப என்ன பண்றாருன்னா, தமிழக சட்டசபையிலிருந்து இங்க இருந்து சொல்ற தீர்மானம் ஏற்றுறது மத்திய அரசுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நான் எடுத்து எடுத்து நீங்க வெளியிடுங்க அப்படின்னு. இது நிதிஷ்குமார் வந்து அதுல முதன்மையா இருந்தாரு, முதன்மையா செஞ்சாரு. நிதிஷ்குமாரோட தயவுலையும் இந்த பாஜக ஆட்சி இருக்கு. அப்படி இருந்தும் கூட அவர் நிதிஷ்குமார் வந்து அதை இன்னும் பெரிய அளவுல பேசல, மத்திய அரசுக்கு நிர்பந்தம் தரல. ஏன்னா மத்திய அரசு சாதிவாரியாக கணக்கெடுப்பு எடுக்காதுங்கிறது நிதிஷ்குமாருக்கு தெரியும். அதனால அவர் ரொம்ப பெரிய அழுத்தமும் நெருக்கடியும் வந்து மோடி கொடுக்கல ஒரு பக்கம்.
ஆனா tamilnadu அரசு தொடர்ச்சியா தீர்மானம் இயற்றுறது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு மோடிக்கு. மோடி தான் எடுக்க மாட்டாரே, பாஜக தான் எடுக்காது, எடுக்க நோக்கம் இல்லையே. அப்ப தெலுங்கானாவில் பண்ணது போல, பீகார்ல பண்ணது போல, ராஜஸ்தான்ல பண்ணது போல, பண்றது போல இப்படி பல மாநிலங்கள் ராஜஸ்தான்ல வந்து பண்ண முயற்சி பண்ணாங்க கடந்த காங்கிரஸ் ஆட்சியில. நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுல நீங்க சரி பண்ணி கொடுக்க முடியும். இப்ப வன்னிய சமூக மக்களுக்கு வந்து 10.5ன்னு கேட்கறாங்க. அந்த விழுக்காடு, மக்கள் தொகை விழுக்காடு வந்து 10.5க்கு மேல இருக்கா, இல்ல 10.5 கீழே இருக்கா, இல்ல 10.5 தான் இருக்கான்னு நீங்க அந்த தரவுகளை எடுத்து அதை கொடுத்தா 10.5 செல்லும். 10.5ங்கிறது உத்தேச மதிப்பா இருக்கு. அதனாலதான் நீதிமன்றம் வந்து ரத்து பண்ணுது. அதுக்கு வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எவ்வளவு விழுக்காடு இருக்காங்கன்னு பார்த்து விழுக்காட்டுக்கு ஏற்ப பிரதிநிதித்துவத்தை கொடுத்தா நீதிமன்றம் ரத்து செய்ய முடியாது. அப்ப அதுக்கு இந்த 10.5 இடஒதுக்கீட்டுக்கு, வன்னிய சமூக மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு, மற்ற எல்லா இடஒதுக்கீட்டுக்குமான தீர்வு சாதிவாரி கணக்கெடுப்பு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது சமூக நீதியோட அங்கம். ஒரு பக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுக்க மறுக்குது திமுக அரசு, இன்னொரு பக்கம் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற மறுக்குது. ஆனா இந்த வெக்கங்கட்ட அரசுக்கு பேரு சமூக நீதி அரசுன்னா இது கூத்து கொடுமை இல்லையா?